வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு, நேற்று ஒரு ஹேஷ்டேக்கு வேர்ல்டு வைடு ட்ரெண்ட் ஆனிச்சுங்க. ட்ரம்ப் is dead அப்படிங்கிற ஹேஷ்டேக்கு வேர்ல்டு வைடு ட்ரெண்ட் ஆனிச்சு. இதற்கான காரணமாக என்ன சொல்லப்பட்டுச்சுன்னா, ட்ரம்ப்புக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, ஒரு நோய் இருக்குது. ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி ஒயிட் ஹவுஸில் ஒரு மீட்டிங்கை வந்து அட்டன் பண்ணார். அதன் பிறகு எழுபத்தி ரெண்டு மணி நேரமாக அவர் வெளியவே வரல, எங்கே போனாருன்னு தெரியல, ஆளையே காணோம், ட்ரம்ப் is dead அப்படின்னு சொல்லிட்டு ஹேஷ்டேக்கு பரவணுச்சு. இந்த சூழல்ல வைஸ் பிரசிடென்ட் ஜேடி வேன்ஸ் இருக்கார்ல, அவர் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அவருடைய பேட்டி எப்படி இருந்துச்சு தெரியுமா? இந்த மாயாண்டி குடும்பத்தார் படத்துல நீங்க செத்தா அந்த கட்டில் வந்து எனக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பார்ல, யார் அவர், என்ன சிங்கம்புலி, அதே மாதிரி இருந்துச்சு ஜேடி வேன்ஸுடைய பிரஸ் மீட்டு. ட்ரம்ப்பு ரொம்ப நலமாக இருக்கிறார், அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு அவரே என்கிட்ட சொன்னார். ஒருவேளை ட்ரம்ப்புக்கு ஏதாவது ஆனாலும் நான் பிரசிடென்ட்டாக பதவி ஏற்க தயாராக இருக்கேன், நான் பிரசிடென்ட் பதவியை என்னால் ஏற்றுக்க முடியும், என்னால் வழி நடத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஜேடி வேன்ஸ் பேட்டி கொடுத்துருக்காரு. செத்து போனால் கட்டில் எனக்கு தானே அப்படிங்கிற வகையில் ஜேடி வேன்ஸுடைய பேட்டி இருந்திருக்கு. இந்த சூழலில் எனக்காடா எண்டு கார்டு போடுறீங்க அப்படின்னு ட்ரம்ப் என்ன பண்ணியிருக்காரு, தன்னுடைய பேரன் பேத்திகளோட கோல்ஃப் விளையாடக்கூடிய புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அண்ணாமலை குறித்து யாரும் விமர்சிக்கக்கூடாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஜி கே மூப்பனாருடைய நினைவு தினத்தில் அண்ணாமலையும் எடப்பாடி பழனிசாமியும் ஒரே மேடையில் பக்கத்து பக்கத்தில் உட்காந்துருந்தாங்க, நல்லா பேசிக்கிட்டாங்க. அண்ணாமலை என்ன சொன்னாருன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது, அவரை முதல்வர் ஆக்கணும் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை பேசியிருந்தாரு. ஸோ இதுக்கு முன்னாடி இருந்த ரெண்டு பேருக்கு இருந்த அந்த கசப்புகள்லாம் போயிருச்சு, திமுகவை உள்ள வரவிடக்கூடாது, புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்கக்கூடிய விஜய்க்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்காங்க என்டிஏ உடைய தலைவர்கள். நேற்று நிர்மலா சீதாராமனும் அதான் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க, நமக்குள்ள இருக்கக்கூடிய சின்ன சின்ன கசப்புகள் எல்லாத்தையும் தூக்கி கொஞ்ச நாள் ஓரமாக வச்சுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக நம்ம வந்து ஒற்றுமையாக செயல்படணும், நம்ம ஆட்சியை வந்து பிடிக்கணும் என்டிஏ அப்படின்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசியிருக்காங்க. அதனால அண்ணாமலை பற்றி யாரும் விமர்சிக்கக்கூடாது அப்படின்னு மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் EPS உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. இந்த உத்தரவை அவர் எப்பயோ அவர் பிறப்பிச்சிருக்கணும். எப்பயோ இதை போட்டிருந்தாருன்னா, இந்த ஆர்டர் போட்டிருந்தாலே இவ்வளவு சிரமம் வந்திருக்காது, இந்நேரம் என்டிஏ ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போவாவது அட்லீஸ்ட் இந்த உத்தரவை பிறப்பிச்சிங்களே, அது வரைக்கும் நல்லது அப்படின்னு பாஜகவினர் கருத்து தெரிவிக்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன தெரியுமா பார்க்க போறோம்? ஏஐ துறையில், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் துறையில் கால் பதிக்கும் அம்பானி, ரிலையன்ஸ் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. அம்பானி ஏஐ ஃபீல்டில் வந்து களமிறங்குறாரு. குஜராத் ஜாம்நகர் இருக்குல்ல, அங்கேயே பணிகளை நாங்கள் தொடங்கி விட்டுட்டோம், ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க ரிலையன்ஸ்.
அம்பானி ஏதாவது ஒரு தொழில் தொடங்குறாங்க அப்படின்னாலே இங்கே இந்தி கூட்டணிக்கு ஆகாது. இந்தி கூட்டணிக்கு அம்பானி அதானி ஃபோபியா. பீகார் வாக்காளர் உரிமை யாத்திரையில் போயிட்டு ராகுல் காந்தி என்ன பேசுறாரு தெரியுமா? அறுபத்தி அஞ்சு லட்சம் பெயர்கள் ஏன் ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து நீக்கப்பட்டுச்சுன்னா அம்பானி அதானிக்காக தான் நீக்கப்பட்டுச்சு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காரு. எந்த அளவுக்கு அம்பானி ஃபோபியா அதானி ஃபோபியா பீக்கில் இருக்குன்னு பாருங்க. அதை இந்தி கூட்டணியை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டை சேர்ந்த பிஸ்னஸ் மேனெல்லாம் பயங்கரமாக ஃபயர் விடுறாங்க. எலான் மஸ்க்கு ஃபயர் விடுறாங்க, மைக்ரோசாஃப்ட்டு, ஆப்பிள் இதனுடைய ஹெட்டுக்கெல்லாம் ஃபயர் விடுறாங்க. ஆனால் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய பிஸ்னஸ் மேனுக்கு ஏன் இப்படி எதிரியாக இப்படி பதிவுகள் போடுறாங்க? நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய பிஸ்னஸ் மேன்லாம் பெரிய ஆளாகணும், பெரிய பெரிய வேர்ல்டு வைடு அவங்களாம் வந்து கால் பதிச்சாதான் நம்ம நாடு அடுத்த கட்டத்துக்கு போகும். ஆனால் அதை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க. ஆக மொத்தம் ரிலையன்ஸ் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற பேரை அறிவித்து ஏஐ ஃபீல்டில் குதிச்சிருக்காரு அம்பானி. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.